காஞ்சிபுரம் பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்தில் இருந்து சென்னைக்கு புதிய குளிர்சாதன பேருந்தை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்து பேருந்தில் பயணம் செய்தார். தனியார் பேருந்துக்கு நிகராக குறைந்த கட்டணத்தில் அரசு அதிக நவீன குளிர்சாதன பேருந்து துவக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க காஞ்சிபுரம் பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்தில் இன்று காஞ்சிபுரம் சென்னைக்கு புதிய குளிர்சாதன பேருந்தை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்து பேருந்தில் பயணம் செய்தார். புதிய குளிர்சாதன பேருந்தில் பொதுமக்களின் பயன் பாதுகாப்பிற்காக ஒவ்வொரு இருக்கையின் அருகில் சிங்கிள் கண்ட்ரோல் யூனிட் பொருத்தப்பட்டுள்ளது. பயணிகளுக்கு ஏது ஏதாவது குறைபாடு இருப்பின் சுவிட்சை அழுத்தினால் கட்டுப்பாடு அறைக்கு தகவல் சென்று உடனடியாக நிவர்த்தி செய்யப்படும். மேலும் பஸ் டிரைவர் கண்ட்ரோல் பயணி பயணிகளிடம் பெறப்படும் குறைபாடு உடனே ஓட்டுநரால் தகவல் பெறப்படும். அவர் தன்னிடம் உள்ள மைக் மூலம் நிவர்த்தி செய்யப்படும். பேருந்து உட்புறம் ஸ்டாப்பிங் தெரிவிக்கும் let board பொருத்தப்பட்டுள்ளது. பேருந்தின் உள்ளே இரண்டு கேமரா பொருத்துவதற்கு வசதி செய்யப்பட்டுள்ளது. ஓட்டுநர் முன்புறம் உள்ள டிஸ்பிளே மூலம் பேருந்து பின்புறம் எடுக்கும் போது கேமரா மூலம் கண்டறிந்து பாதுகாப்பாக இயக்கவும். படிக்கட்டில் சென்சார் பொருத்தப்பட்டு பயணி படிக்கட்டில் நின்றால் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கப்படும். பல்வேறு வசதிகளுடன் கூடிய புதிய அரசு குளிர்சாதன பேருந்து இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் கொடியசைத்து துவக்கி வைத்து பேருந்தில் பயணம் செய்தார். இப்பேருந்து நான்கு முறை காஞ்சிபுரத்திலிருந்து சென்னைக்கும் அதேபோல் சென்னையிலிருந்து காஞ்சிபுரத்திற்கும் நான்கு முறை பயணிகள் பயணிக்கும் வண்ணம் அட்டவணை செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து தனியார் பேருந்துக்கு நிகராக அரசு புதிய குளிர்சாதன பேருந்தில் பயணிகளுக்கு அனைத்து வசதிகளும் செய்து குறைந்த கட்டணத்தில் பாதுகாப்பாக பயணம் செய்ய பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் வகையில் செய்யப்பட்டுள்ளது. இது குளிர்சாதன பேருந்து காஞ்சிபுரத்தில் இருந்து காலை ஐந்து இருபது மணிக்கும் ஒன்பது இருபது மணிக்கும் மதியம் ஒன்று இருபது மணிக்கும் மாலை ஐந்து இருபது மணிக்கும் ஆகிய நேரங்களில் அதிநவீன அரசு குளிர்சாதன பேருந்து புறப்படும் எனவும், அதேபோல் சென்னையிலிருந்து காலை ஏழு பதினைந்து மணிக்கும் பதினொன்று பதினைந்து மணிக்கும் மதியம் மூன்று முப்பது மணிக்கும் மற்றும் இரவு ஏழு முப்பது மணிக்கும் ஆகிய நேரங்களில் அதிநவீன அரசு குளிர்சாதன பேருந்து புறப்பட உள்ளது. இக்குளிர்சாதன பேருந்தில் ஐம்பத்தி நான்கு பயணிகள் அமர்ந்து பயணிக்கும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இப்பேருந்து ஒரு வழி பயணம் தூரம் எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆகவும் இந்த பயணம் தூரத்தை ஒரு மணி ஒரு மணி நாற்பது நிமிடங்களுக்குள் சென்றடையும் வண்ணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர்கள் சுந்தர் மற்றும் எழிலரசன், காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி, நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் வி எஸ் ராமகிருஷ்ணன், நகர செயலாளர் சி கே வி தமிழ்ச்செல்வன், துணை செயலாளர் முத்துச்செல்வம், பகுதி செயலாளர் திலகர் சந்துரு வெங்கடேசன் தசரதன், மாவட்ட நிர்வாகிகள் ராதாகிருஷ்ணன், மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் மல்லிகா ராமகிருஷ்ணன், பொதுக்குழு உறுப்பினர் எம் எஸ் சுகுமார், காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் மலர்கொடிக்குமார், ஒன்றிய செயலாளர் வி எம் குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.